தமிழ் அமிழ்து சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். மன்னர் ஆட்சிய, ஏகாதிபத்திய ஆட்சிய, அந்நியர் ஆட்சிய, கொடுங்கோல் ஆட்சிய, முடியாட்சிய வீழ்த்தி மக்களாட்சிய மலரச் செய்த அற்புதமான கலைதான் பேச்சுக்கலை. அத்தகைய பேச்சுக்கலை குறித்து தான் நாம இன்னைக்கு பேச போறோம். கேட்கலாமா? வாயுள்ள பிள்ளைதான் பிழைக்கும்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? பேச்சு மூலமா தான் மனிதன் தன்னுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்துறான். தன்னுடைய தேவைக்காக மட்டும் இல்லாம சமூகத்துடைய தேவைக்காகவும் பயன்படுத்துவது பேச்சுக்கலை. மனிதனுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்துவதற்கான பேச்சு மொழியானது கலை வடிவமா வளர்ச்சி அடைந்து உருப்பெற்று இன்னைக்கு நம்ம சமூகத்துல மிகப்பெரிய ஒரு அடையாளமாவும் ஆளுமை திறனாவும் வளர்ந்திருக்கு. அதனாலதான் ஔவையாரும் கூட ஆர்த்த சபை நூற்றொருவர் ஆயிரத்தொன்றாம் புலவர் வார்த்தை பதினாயிரத்து ஒருவர் என்று பாடியிருக்காங்க. அதாவது கற்றறிந்த அறிஞர்கள் வீற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய சபையில அமரக்கூடிய அந்த தகுதி நூறு பேர்ல ஒருவருக்கு தான் கிடைக்குமா. அதுவே ஆயிரம் பேர்ல ஒருவர் தான் கவி பாடக்கூடிய எழுதக்கூடிய திறன் படைத்தவர்களா விளங்குவாங்களாம், எழுத்து திறமை உடையவர்களா வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பத்தாயிரம் பேர்ல ஒருவர் தான் சிறந்த பேச்சாளரா விளங்குவாங்க என்று ஔவையார் தன்னுடைய பாடலில் வலியுறுத்தி சொல்லி இருக்கிறதுல இருந்தே பேச்சு கலையினுடைய ஆற்றல் குறித்து நாம தெரிஞ்சுக்கலாம். ஏன் பத்தாயிரம் பேர்ல ஒருவர் தான் பேச்சு கலையில சிறந்து விளங்க முடியும்னு சொன்னாங்க? அது யோசிக்க தோணுது இல்லையா? அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம என்ன உணர்ந்தோமோ அதை உணர்ந்தவாறு அப்படியே எழுதுவோம். அதுல இன்னும் கலை அம்சத்தோட எழுதுவோம். அப்படி எழுதும் போது அதை ஒரு முறைக்கு பல முறை படிச்சு பார்த்தாங்கன்னா நிச்சயமா புரியும். ஆனா மேடை பேச்சுல எப்படின்னா, நம்ம ஒரு முறை பேசுனா பேசுனதுதான். அப்போ அந்த ஒரு முறை பேசும் பொழுதே நமக்கு எதுக்க உள்ளவங்க அதை கவனிக்கணும், அவங்களுக்கு அது புரியணும். அப்படி புரிய வைக்கக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கு இல்லையா, அதுதான் பேச்சுக்கலை. அதனாலதான் பேச்சுக்கலைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. இந்த பேச்சுக்கலையில சிறந்து விளங்கிய பல தலைவர்கள் இருக்காங்க. பேச்சு அப்படின்றது தனக்காக மட்டும் பயன்படக்கூடியது. ஆனா பேச்சுக்கலை சமூகத்துக்காக பயன்படக்கூடியது. மக்களுடைய வாழ்க்கை முறைகளையும் நாகரிகத்தையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் போற்றி பேணி பாதுகாப்பது பேச்சுக்கலை. ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட வடிவமைக்கப்பட்ட ஒரு சமுதாய கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு பேச்சுக்கலை மிக மிக இன்றியமையாத பங்கு வகிக்குது. உலகத்துல உள்ள மிகப்பெரிய பல தலைவர்கள் தங்களுடைய பேச்சாற்றலால, பேச்சு கலை மூலமா தான் சமூகத்துல மிகப்பெரிய பல மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்காங்க. மக்களாட்சி, தேசியம், பொது உடைமை, சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், விழிப்புணர்வு போன்ற பண்புகள் நம்ம நாட்டுல வளருவதற்கு துணை புரிவது ஒரு மனிதனுடைய தனி திறமை வாய்ந்த பேச்சு கலை தான் காரணமா அமையுது.
பேச்சுக்கும் பேச்சு கலைக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்குதா? என்ன வேறுபாடு இருக்கிறதா நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா நிறைய வேறுபாடுகள் இருக்கதான் செய்யுது. ரெண்டும் கேட்கும் பொழுது பேச்சுன்னா என்ன, பேச்சு கலைன்னா என்ன, எல்லாம் ஒண்ணு மாதிரி தானே தெரியுது அப்படின்னு கேட்டா நிச்சயமா இவைகளுக்குள்ள ஒரு வேறுபாடு இருக்கதான் செய்யுது. பேச்சுன்றது ஆதி காலத்துல மனிதன் தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கு சைகைய பயன்படுத்தினான். அந்த சைகையே, அந்த சைகையில எழக்கூடிய ஒலி, அதாவது அழறது, சிரிக்கிறது, கோவப்படுறது, பயப்படுறது, இது மாதிரியான நம்மளுடைய உணர்ச்சிகள் வெளிப்படும் இல்லையா? அப்படி வெளிப்படும் போது இயற்கையா நமக்குள்ள எழுந்த அந்த ஒலி குறிப்பு இருக்கு இல்லையா, அந்த ஒலி குறிப்புகளை மனிதன் தன்னுடைய தேவைகளை, தன்னுடைய உணர்ச்சிகளை மற்றவர்களுக்கு புரிய வைக்கிறதுக்காகவும் மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு அடையாளமா பயன்படுத்தினான். அதன் பிறகு இனக்குழுக்களா வாழ்ந்த மனிதர்கள் இந்த ஒலி குறிப்புகளை தன்னுடைய தேவைக்கு தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தாங்க. இந்த ஒலி குறிப்புகளுடைய வளர்ச்சி அடைந்த பக்குவப்படுத்தப்பட்ட நிலைதான் பேச்சு மொழி. பேச்சுன்றது அன்றாட வாழ்க்கையில நாம பேசக்கூடியது. அன்றாட வாழ்க்கையில நமக்கு என்ன தேவையோ அதை அப்படியே, நம்ம என்ன உணர்ந்தோமோ அதை உணர்ந்தவரை அப்படியே சொல்றது. ஆனா பேச்சு கலை அப்படின்றது மற்றவர்களை ஈர்க்கக்கூடியது. மற்றவர்களை தன்பால் ஈர்க்கக்கூடிய அந்த கலை தான் பேச்சுக்கலை. நம்ம என்ன உணர்ந்தோமோ, நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோமோ, நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோமோ அத மற்றவர்களுக்கு புரிய வைத்து மற்றவர்களும் உணருமாறு விளக்கக்கூடியது பேச்சுக்கலை. பொதுவா மனிதர்களுடைய ஐம்புலன்களுக்குமே பணிகள் உண்டு. அந்த ஐம்புலன்களுடைய பணிகள் எப்போ திறன் படைத்ததா மாறுதோ அப்போ அது கலையா மாறுது. நம்மளுடைய நாக்கு சாப்பிடுறதுக்கும் சுவைக்கிறதுக்கும் மட்டும் பயன்படல, நாம பேசுறதுக்கும் பயன்படுது. ஆக நம்ம பேசக்கூடிய மொழி, சாதாரணமா பேசக்கூடிய அந்த பேச்சு மொழியே கொஞ்சம் அழகு படைத்ததா, ஒழுங்குபடுத்தப்பட்டதா, திறன் படைத்ததா மாறும்போது அது பேச்சுக்கலையா மாறுது. பேச்சுக்கலைக்கு அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டா, பேசுபவருடைய திறனும் மொழியினுடைய திறனும் எங்கே இணையுதோ அங்கே அது பேச்சுக்கலையா மாறப்படுது. அப்போ பேசுபவருடைய திறன் அப்படின்னா என்ன? பேசக்கூடியவர்கள், ஒரு நல்ல மேடை பேச்சாளர் பேசிட்டு இருக்காங்க, இவங்க மிகச்சிறந்த மேடை பேச்சாளர் என்பதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, அவர்களுடைய ஒலிப்பு முறை எப்படி பேசுறாங்க, அந்த உச்சரிப்பு இருக்கு இல்லையா, அந்த உச்சரிப்பு முறையும் குரலினுடைய ஏற்ற இறக்கமும் அதன் பிறகு அவங்களுடைய குரல் வளமும் அவங்களுடைய திறனை நிர்ணயிக்குது. இதுல குரல் வளம் என்பது நமக்கு இயற்கையா படைக்கப்பட்டது. அதை நம்ம பெரும்பாலும் மாற்றிக்க முடியாது, ஓரளவுக்கு மாற்றிக்க முயற்சி செய்யலாம். ஆனா ஒலிப்பு முறையும் குரலினுடைய அந்த ஏற்ற இறக்கமும், பேசும்போது நாம ஏற்படுத்தக்கூடிய ஏற்ற இறக்கமும் நாம மாற்றிக்கொள்ளக்கூடியது, நாம கட்டமைக்க கூடியது. இந்த திறனை நாம வளர்த்துக்க வேண்டியதும் அவசியம். அடுத்ததா மொழி திறன் என்று பார்த்தோமானா அடுக்குமொழி, மரபு தொடர், கவிதை, பாட்டு, உரைநடை, இவைகள் எல்லாம் மொழியினுடைய திறன். நம்ம நிறைய வாசிக்க வாசிக்க தான் நமக்கு அந்த மொழி திறன் நமக்குள்ளவே வளர்ச்சி அடையும். ஆக ஒரு நல்ல மேடை பேச்சாளர் பேசுறாங்க அப்படின்னா அந்த நபருடைய திறனும் மொழி திறனும் இணையக்கூடிய இடத்துலதான் சாதாரண பேச்சு அப்படின்றது கலை வடிவமா உருப்பெற்று பேச்சு கலையா மாறுது. இத்தகைய பேச்சு கலைய நாமளும் கத்துக்கணும், நாமளும் இந்த பேச்சு கலையில சிறந்து விளங்கணும் அப்படின்ற ஆசை ஒவ்வொருத்தருக்குள்ளயுமே ஏற்படும். எனக்கும் அந்த ஆசை ஏற்படதான் செய்யும். இவ்ளோ தூரம் கேட்கிறோம், இதன் பிறகும் அந்த ஆசை வரலன்னா எப்படி? அப்படி ஆசை வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் நாம நல்ல பேச்சாளரா ஆகணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அப்படி நாம நல்ல பேச்சாளர் ஆகணும்னா நமக்கு என்னென்ன தகுதிகள் வேணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை நம்மளுடைய அடுத்த பதிவுல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.